தான் திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார், இறைவனை யாராலையும் அறிய முடியாது, ஓரளவுக்கு தான் அதை பற்றி பேச முடியும், முழுமையாக அறிஞ்சும் உலகத்தில் யாரும் கிடையாதுறான்றார்.
சொல்லுங்க. ம். ம்.
அதனால் சொல்கிறார், யார் அறிவார் எங் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் மிகலமும், வேறறியாமல் விளம்புகின்றேன் என்றார்.
சரி.
மூவாயிரம் வருஷமாக அது எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு தேடுறேன்டா, கிடைக்கல எனக்கு.
சரி. ம்.
அதனால் கடவுள் என்ற விஷயத்தை பற்றி சும்மா வாயில் பேசின்னு போடலாமே தவிர முழுமையான உண்மையான விஷயம் தெரிஞ்சுக்கவும் முடியாது. ஏன்னா அதுக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லாத பொருள் அது. அதை பற்றி நீ எப்படி முழுசாக தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார்.
ம்.
அதனால் அடிமுடி அப்படின்னா உன் சுவாசம் கால் கட்டை விரல் வரைக்கும் போகுது, அதே சுவாசம் உலகம் உச்சி வரைக்கும் போகுது இல்லையா?
ம். ம்.
இது எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு உன்னால் எங்கே வந்து கண்டுபிடிக்கிறது? அப்போது இந்த ஜீவனாக இருக்கப்பட்ட